சொல்லுங்கண்ணா, எதுக்காக நீங்கள் வந்தது? எந்த ஊர்?
நான் திண்டி, என்னுடைய ஊர் சொந்த ஊர் திண்டிவனங்க ஐயா.
ஆ.
நான் வந்து திண்டிவனத்துலேருந்து ஐந்து ஆண்டுகளாக வயிற்றுல வயிற்று வலி சித்திரவதைப்பட்டு தாங்கலை.
ஆ. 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 ஆ.
அதுக்கு பிற்பாடு டெய்லி பாண்டி பா வாரத்தை மாதம் ஒரு முறை பாண்டி போய் டாக்டர் கார்த்திகேயங்கிட்ட செக்கப் பண்ணேன்.
ஆ. ஆ.
என்னுடைய வயிற்று வலி தீரவே இல்லை.
சரி.
எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் பாகிமான் ஊருக்கு போங்க, அது குணமாகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
ஆறு முறை பாகிமான் ஊருக்கு போய் பாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னுடைய வயிற்று வலி அவர் அன்றையிலேருந்து விடுதலை ஆகி விட்டார்.
ஆ.
அதுலேருந்து நாலு மாதம் ஆகுது. எனக்கு எந்த குறையும் இல்லை. நான் எந்த டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரி எதுக்கும் போகிறதும் இல்லை.
இங்கே நாலு மாதத்துக்கு முன்னே வந்தது.
நாலு மாதம் பண்ணி இப்போ என் பிள்ளைக்காக வந்துக்கிறாங்க.
ஆ சரி, நாலு மாதமா ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
அவ்வளோ
வயிற்றுக்கு என்ன என்ன ஆயின்னு இருந்தது? வயிற்றுல என்ன பிரச்சனை இருந்தது?
தெரியல ஐயா. வயிற்று வலிக்குது வலிக்குது, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, கீழே அடி வயிறு பூரா வலிக்குது.
ஆ.
இதை நான் பார்த்துக்கினே இருந்தேன், என்னால் முடியல முடியல.
ஆ. சரி.
தோட்டத்தை எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, பாக்கியமான இருப்பாங்க பாய், ஒன்றும் இல்லை, காசு இல்லை, கண் இல்லை, செலவில்லை, நேராக ஓதிக்கின்னு வாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆறு முறை வந்தால் ஆறு முறை எனக்கு நல்லா இருக்குது.
இது யூடியூப்பில் போடலாமா?
வந்துக்கிறேங்க. ஆ போடுங்க, அதுக்கு என்ன இருக்குது?
இது யூடியூப்பில் போட்டால்? ஆ சரி.